வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று முதல் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை கேரளாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். சென்னையில் அறுபது மெட்ரிக் டன் பட்டாசு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி நான்காயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. சென்னை ஓபன் மகளிர் சர்வதேச சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவா கடற்கரையில் விக்ராந்த் ஐ என் எஸ் கடற்படை கப்பலில் தீபாவளியை கொண்டாடினார். தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி நாடு முழுவதும் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நாதாகா சார்பில் மேட்டூரில் வீரப்பன் மகள் போட்டியிட உள்ளதாக சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நெல்லை சென்னை இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி கொண்டாட்டத்திற்கு மத்தியில் டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல் தெரிவித்துள்ளது. வைகை அணையில் உபரி நீர் வெளியேற்றம் அதிகரித்துள்ளது. மதுரா கோவிலின் கருவூல அறை ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டுள்ளது. அயோத்திக்கு ஆறு மாதங்களில் மட்டும் சுமார் இருபத்தி மூன்று கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி தமிழ்நாட்டில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரம் பேர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. திருச்சியில் உலகத்தரத்தில் உருவாக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் நிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். புதுச்சேரியில் இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை மேம்பாலம் அமைப்பதற்கு மத்திய தரைவழி போக்குவரத்து அமைச்சகமானது நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி இன்று சென்னையில் கோயம்பேடு சந்தை இயங்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் இதுவரை ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பயன்பெற்றுள்ளனர் என்று மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை ஒட்டி தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாலை ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. விராலிமலை முருகன் சுவாமி மலைக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கொடியேற்றத்துடன் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. அதிக செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டதால் வானிலையின் தகவல் துல்லியமாக கிடைக்கிறது என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கனமழையால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஆறு அடி அதிகரித்துள்ளது. யுஜிசி நெட் தேர்வு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஏழாம் தேதி வரை கணினி வழியில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் சார்ந்த சான்றிதழ் பாடப்பிரிவுகளில் நேரடி மாணவர் சேர்க்கை மூலம் பயில வருகின்ற பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்மழையின் காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் தமிழகத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக மழை பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலியானோரின் குடும்பத்தினருக்கு தவெக அறிவித்த இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. மகாவீர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு இன்று சென்னை முழுவதும் சுகாதாரத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளும் மூடப்பட்டிருக்கும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ள நிலையில் தமிழகத்தில் இருபத்தி நான்காம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கிரீன்வேஸ் சாலையிலிருந்து மந்தவெளி வரை எழுநூற்றி எழுபத்தி ஐந்து மீட்டருக்கு சுரங்கம் தோண்டும் பணி நிறைவடைந்தது. நாட்டில் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருப்பதால் குளிர்சாதன பெட்டி, வாஷிங் மிஷின், தொலைக்காட்சி ஆகியவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக சார்பில் இந்த ஆண்டு யாரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நிர்வாகிகளுக்கு கட்சியின் தலைமை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டை தொடர்ந்து புதுச்சேரியிலும் அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி, கல்லூரிகள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியன்று திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பேருந்துகளில் பயணிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர பயணச்சீட்டு விற்பனை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து திருவனந்தபுரம் வரை இயக்கப்படும் அமிர்தா விரைவு ரயில் புதிய சேவை ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கப்பட்டது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்தியாவில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக ஆய்வு நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் ஒரே நாளில் இருநூத்தி பத்து நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னிடம் தொலைபேசியில் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. வெளிநாட்டிற்கு தப்பியோடும் குற்றவாளிகளுக்கு செக் ரெட் கார்னர் நோட்டீஸ் வந்தால் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் யூபிஐ மூலமே எண்பத்தி ஐந்து சதவீதம் டிஜிட்டல் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா அவர்களின் மனைவி குஜராத்தின் புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆந்திராவில் நடந்த சூப்பர் ஜிஎஸ்டி சூப்பர் சேமிப்பு மாநாட்டில் வருகின்ற இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.